Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் சீட் அதாவது சீட்டு போட்டு எடுத்த இயரிங்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் ஒரு சிலது வந்து சீட்டு போட்டு எடுத்தது இருக்குது. அதாவது நம்ம ஜுவல் ஷாப்லேயே போட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குறது நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது தெரியுங்களா? இதுவே வந்து நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா இந்த கோல்டுடைய ரேட் வந்து ரொம்ப ஹெவியாக போகும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சீட்டு போட்டு எடுத்ததில் தான் வந்து ஜுவல்ஸு வா வாங்கின ப்ளைன் இயரிங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளைன் இயரிங்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டுங்க. எப்பொழுதுமே வந்து நீங்கள் இந்த ஸ்டோன் வச்சதோ அது மாதிரி வாங்காதீங்க. நிறைய நான் ஸ்டோன் வச்சு வாங்கி வாங்கினதுனால எனக்கு நிறைய ப்ராப்ளமும் வந்திருக்குது. அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அது ஒரு ரேட்டு போடுறதும் அந்த ஜ கோல்டுக்கு ஒரு ரேட்டு போடுறதும் அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம மா அதாவது டிசைனும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்டோன்ஸ் இல்லாமல் வந்து ப்ளைன் இயரிங்ஸும் எடுக்கணும். இது வந்து நான் ப்ள இது வந்து சீட்டு போட்டு வாங்கினது கிடையாது. இந்த மூணு அடுக்கு உள்ள ஜிமிக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகே சொ ஏகேல வாங்கினேன் நான். இது வந்து திருச்சியில் இருக்கிற ஏகே தங்க மாளிகையில் வாங்கின ஜுவல்ஸு. இது அப்போ நான் என்ன எந்த வருஷத்தில் வாங்கினேன், இதோடைய பில் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஆல்மார்க்கு தான் இதுவுமே. இதோடைய பியூரிட்டியுமே நல்லா இருக்கும். அதே போல் இந்த டிசைனும் நல்லாயிருக்கும். அப்போ நான் வாங்கினது வந்து என்ன அமௌண்ட்டு, என்ன ரேட்டுக்கு வாங்கினேன், அதே போல் இதோடைய கிராம்ஸ் எவ்வளோ அப்படின்றது நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது நான் சும்மா தான் இங்கே வச்சுருக்கேன், உங்களுக்கு டிசைன் காமிக்கணுன்றதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் வந்து சீட்டு போட்டு வாங்கினது, ஜுவல் ஷாப்பில் வாங்கு வாங்கினது. இது வந்து எந்த ஜுவல் ஷாப்பில் வாங்கினது அப்படின்னா இது வந்து ஜிஆர்டியில் வாங்கினேன். இந்த மாடல் வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருந்தது. டிசைன் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிக்காக இருந்துச்சு இந்த டிசைனு. அதனால இது வந்து ஹார்ட்டு போட்ட மாதிரி இருந்ததுனால இதுவுமே வந்து நான் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு டிசைன் தான் இது. அந்த ஹார்ட்டெல்லாம் சின்ன மேலேருந்து குட்டி குட்டி ஹார்ட்டாக வந்து பெரிய ஹார்ட்டாக வர்றது ரொம்ப டிசைன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இந்த இயரிங்ஸ் வாங்கினேன். இந்த இயரிங்ஸ் வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து இதுக்கெல்லாம் வந்து வேர் பண்ணி போடுவோம் இல்லைங்களா? நம்ம இந்த ஆரம்லாம் போட்டோம் அப்படின்னா வேர் பண்ணி போடுறதுக்காக இந்த டிசைன் இயரிங்ஸ் வந்து வாங்கினேன். இது எந்த ஷாப்பில் வாங்கினேன் அப்படின்னா ஏவிஆர் சொர்ணமகாலில் வாங்கினேன். அப்போல்லாம் வந்து ஏவிஆர் சொர்ணமகாலில் தாங்க நான் அதிகமாக வந்து சீட்டு போட்டு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் எடுப்பேன். ஏன்னா அங்கேயுமே நல்ல பியூரிட்டி இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸோடைய அந்த இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால வந்து அந்த இந்த இயரிங்ஸ் வந்து நான் அங்கே வாங்கினேன்.
இதுவுமே வந்து ஏவிஆர் சொர்ணமகாலில் தாங்க வாங்கணும். இதோட டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்துலேருந்து இது ஃபேமஸாக இருக்குது. நல்லா அந்த திராட்சை கொத்து மாதிரி வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் உங்களுக்கு தெரியுதா? இது நான் எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இவ்வளோ அழகாக யூனிக் யூனிக்காக இருக்குங்க. இதோடைய டிசைன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து அங்கே வாங்கினேங்க. இதுவுமே வந்து சீட்டு போட்டு தான் நான் வந்து அங்கே வாங்கினேன். ரொம்ப ரொம்ப இந்த டிசைன்ஸ்லாம் வந்து அந்த ஷாப்பில் வந்து நல்லா இருக்குங்க. எப்பொழுதுமே வந்து நம்ம ஒரே மாடலில் வந்து வாங்காமல் வேறு வேறு மாதிரி ஒரு ஃபேன்சி மாடல் வாங்கணும் அப்படின்னா அதுவுமே நல்ல லைஃப் வர மாதிரி வாங்கிக்கிங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு பொருள் வாங்குறதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம வாங்குகிறோம். அந்த பொருள் உடஞ்சிச்சு அப்படின்னா மனசு ரொம்ப கஷ்டப்படும் இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே ஏவிஆர் சொர்ணமகாலையும் இந்த ஜுவல்ஸு வாங்கினாங்க. இதுவுமே வந்து ஒரு வகையான சூப்பரான டிசைன் தான் இது. அந்த அந்த பீட்லாம் அந்த தொங்குற மாதிரியெல்லாம் நல்லா கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதில் இதுவுமே அந்த கீழெல்லாம் வந்து அழகாக தொங்குற மாதிரி இருக்குது. வீடியோ லென்த்தாக போகும் அப்படின்றதுக்காக தான் நான் டீட்டெயிலாக வந்து உங்ககிட்ட நான் காமிக்க முடிய மாட்டுது என்னால். ஏன்னா வீடியோ லென்த்தாக போனால் உங்களுக்குமே பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும்ன்றதுனால தான் நான் வந்து ஷார்ட்டாகவே முடிக்கிறேன். இது மாதிரி வந்து நீங்கள் டிசைன்ஸு செலெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு வந்து அது வந்து விட்டு போகிற மாதிரி அந்த கம்பி இருக்கிற மாதிரி அந்த இதெல்லாம் வந்து வந்துடுற மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இயரிங்ஸ் வாங்கி வந்து ஒரு ஆறு மாதம் கூட யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலமை வந்துடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் வந்து இது வந்து அழகாக போட்டுக்கிட்டு வந்து அதுக்கப்புறமா கொண்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து டெய்லி யூஸ் கூட பண்ணலாம். நான் வந்து எப்பயாவது ஃபங்க்ஷன் போனால் யூஸ் பண்ணிப்பேன். அதுக்காக தான் அந்த மாதிரி வாங்கினேன். நிறைய பேருக்கு வந்து ஜிமிக்கி மேலே ஆசை வரும் இல்லைங்களா? ஜிமிக்கி ஆசை வரவங்க வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிக்கங்க. ஏன்னா வந்து இந்த மூணு அடுக்கு வர்றது வந்து இது வரையும் நான் வந்து கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு மூணு செட்டு நான் வச்சுருக்கேன் வேறு வேறு மாடலில். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா இதை நம்ம அப்படி கழட்டிடலாம். அதை பாருங்க, இந்த மாதிரி வந்து இந்த ஜிமிக்கை தனியாக இந்த இயரிங்ஸு தனியாகவே வந்து கழட்டிக்கலாம். இப்போ இதோட அட்டாச்மெண்ட் பண்ணி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது பெனிஃபிட் இருக்காது. ஏன்னா வந்து மேலே இருக்கிற ஷெட்டு தனியாக போட்டுக்கலாம், கீழே இருக்கிறத வந்து வேறு வேறு ஒன்றோட வந்து பேர் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு டிசைனாக உங்களுக்கு வந்துடும். வேறு ஒன்றோட நீங்கள் பேர் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து நைன் ஒன் சிக்ஸு தான் இது. இதோட பில் டீட்டெயில்ஸ் இதோட இதெல்லாம் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து ஒரு வாட்டி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோட வந்து நான் ஷேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு லாங்காக போகும். அதுக்காக தான் வந்து நான் வந்து இதை நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இங்கே இந்த மூணு அடுக்கு வர மாதிரி வந்து நல்ல இந்த ஹேங்கிங்கில் வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து இந்த ஹேங்கிங்கில் தான் நமக்கு ப்ராப்ளம் வரும். சீக்கிரமாக அது விட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக உடஞ்சிடும். ஜிமிக்கை செலக்ட் பண்ணும்போது பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அதுக்காக தான் வந்து டீட்டெயிலாக நான் இதில் சொல்கிறேன். இந்த ஜிமிக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நான் நல்லா யூஸ் பண்ணிட்டேங்க. ஆனால் அப்படி இருந்து கூட அதோட ஷைனிங் குறையாமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ்லாம் வந்து. அதே போல் மேலே இருக்கிறதையுமே வந்து நல்லா செக் பண்ணி வாங்கிக்கிங்க. கீழே இருக்கிற அந்த பீட்ஸு இதெல்லாமே கூட நல்லா செக் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைஃப் லாங் வரும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கும்பொழுது அது வந்து உடஞ்சி போகாது. அதுக்காக நான் சொல்கிறேன். நிறைய பேர் ப உடஞ்சி போனது கூட போட்டிருப்பாங்க வீடியோஸ், வாங்கி உடனேமே உடஞ்சி போச்சு அப்படின்றதுக்காக. அதுக்காக நான் இதில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வாங்கும்போது ஒரு ஒரு ஜுவல்ஸுமே வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி வாங்குங்க. சீட்டு போட்டு வாங்கணும் அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிடலாம். அதுக்காக நான் சொல்ல வரேன், ஒரு ஒரு காசுமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் செலவு, அதை சேர்த்து வச்சு தான் செலவு வந்து பண்ணுறோம். அது வந்து யூஸ்ஃபுல்லான செலவாக நம்ம பண்ணிட்டு போயிடணும். கோல்டு ரேட்டு வந்து ஒரு ஒரு நாளுமே ஹெவியாக தான் ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து தங்கம் விலை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வெயிட் பண்ணாதீங்க. குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து தங்கம் விலை குறையுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா லாஸ் வந்து உங்களுக்கு தான். ஏன்னா வந்து குறையிற மாதிரி, அதாவது படிக்கட்டு படிக்கட்டுக்கு கீழே இறங்குற மாதிரி, அந்த படிக்கட்டில் நம்ம எப்படி இறங்குமோ அது மாதிரி இறங்கும். ஆனால் ஏறும்பொழுது வந்து ராக்கெட் வேகத்துக்கு தான் தங்கம் விலை ஏறிக்கிட்டு போகுது. அதனால இது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுட்டு உங்களால் முடிஞ்சு இந்த மாதிரி வந்து ஜுவல்ஸு வாங்க முடியல அப்படின்னாலும் காயின் மாதிரி இந்த மாதிரி வாங்கி வச்சுக்குங்க. இந்த காயின் வந்து நான் நேற்று வாங்கிட்டு வந்தது. இப்போ இந்த வீடியோவில் லென்த்தாக போகிறதுனால இதை பற்றி டீட்டெயிலாக பில் டீட்டெயிலாக என்கிட்ட பில் இருக்குது, டீட்டெயிலாக சொல்ல முடியல. நான் இன்னொரு வீடியோவில் வந்து இதை டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சீட்டு போட்டு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வந்து மிச்சமாகுது அப்படின்றத தான் சொல்ல வரேன். காசை வந்து விரயம் படுத்தாதீங்க. நம்ம கிட்ட இருக்கும் போதே சிறு துளி பெரும் வெள்ளம் மாதிரி நம்ம வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சு அந்த அமௌண்ட்டை வந்து பெரிய வகையில் வந்து யூஸ் பண்ணுங்க. அது யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய குழந்தைங்களெல்லாம் வளரும் பொழுது தங்கம் வந்து ஒரு எட்டாத கனியாக தான் இருக்கும். நான் இப்பயுமே சொல்கிறேன். அதாவது வந்து பொருள் காட்சியில் எப்படி நம்ம வந்து ஒரு சில பொருளை வந்து அபூர்வமாக பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் பொருள் காட்சியில் பார்க்குற மாதிரி தான் நம்ம குழந்தைங்களுடைய காலங்கள் வரும். அதனால வந்து இப்பயுமே வந்து உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் காசு இருந்துச்சா அதில் போய் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. அதை வந்து தங்கமாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து கோல்டாக கோல்டாக மாற்றினதுக்கப்புறமா வந்து லேண்டாக மாற்றுங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். எல்லா வீடியோலையுமே சொல்ல வர்றது இது ஒன்று தான். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத செலவுகளை பண்ணி தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே போயிட்டு நம்ம வந்து யாருக்கிட்டையுமே நிற்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல வரேன். உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கிராமாவது ஒரு மாதத்தில் நம்ம வாங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட மைண்டுக்குள்ளே செட் பண்ணி வச்சுக்கணும். அதை நம்ம கஷ்டப்பட்டாவது வந்து அமௌண்ட்டு சேர்த்து வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு பொருளாவது வாங்கிடணும். இதுதாங்க என்னுடைய ஆசை, எல்லாருமே கோல்டு வாங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய இயரிங் கலெக்ஷன்ஸ் வந்து ப்ளைன் கலெக்ஷன் எப்படி இருந்ததுன்றது, இதில் இந்த இயரிங்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதுன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க தான் என்னுடைய சேனலில் வந்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புது புது வீடியோஸும் உங்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.